நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. முதல் பதிவாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து நல்ல ஹெவி சைஸான சுருள் கொம்பு எருமைங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காம் ஈத்து நாட்டின் எருமைங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்து சுருள் கொம்பு எருமைங்க. நல்ல ஹெவி சைஸான நல்ல சைஸில் ஒரு பெருவெட்டான எருமையாக இருக்குது. நல்ல கறவை இருக்குங்க. ஒரு நாளைக்கு 9லேருந்து 10 லிட்டர் வரை கறந்துக்கலாம். நல்ல மடி சுத்தத்தில் நல்ல காம்பு நல்ல தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்பு பூ காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோம். நல்ல எருமையாக இருக்குது. நல்ல சைஸில் இருக்குதுங்க. நல்லா முதுகு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான முதுகு. ஒரு ஆள் நல்லா படுத்துக்கிற அளவுக்கு நல்லா முதுகு அகலமாக இருக்குங்க. நல்லா பின்பகுதியும் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான பின்பகுதி. நல்ல ஹெவி சைஸான எருமைங்க. சுருள் கொம்பான எருமையாக இருக்குது. ஒரு கொம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து முட்டி அந்த ஒரு கொம்பு மட்டும் கொஞ்சம் உடஞ்சிருச்சுங்க. மற்றபடி எருமையில் எந்த குறையும் கிடையாது. மூக்கறியிலைங்க. காம்புகள் நாலும் ஒரே ஓர்ஸாக ஒரே அளவில் இருக்குது. அதே கறவையில் ஒரு எருமை வேணும், நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். தவிர்த்து நல்லா குடிச்சிக்குதுங்க. தீ நல்லா எடுத்துக்குது. நல்லா உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. இந்த எருமை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து 73,000 ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு ஒரு 9லேருந்து 10 லிட்டர் வரை கறவை இருக்கணும். நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்கணும். நல்ல காம்பு அமைப்பில் நல்ல தெளிவான மடி அமைப்பில் ஒரு எருமை வேணும். ஒரு எருமை வச்சுக்கிட்டாலும் நல்லா அதே கறவையில் ஒரு எருமை வச்சுக்கணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். எருமைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நம்ம வந்து அடர் தீவனம் போட்டு தண்ணி காட்டிடணுங்க. அதுக்கப்புறம் காட்டில் கொண்டு மேய்ச்சல் கட்டிட்டு ஒரு 10 மணிக்குள்ளே கொண்டு வந்து மேலுக்கு நல்லா தண்ணி ஊற்றி விட்டு நாம் நிழலில் கட்டிடணுங்க. சாயந்தரம் அதே மாதிரி ஒரு 5லேருந்து 6 மணிக்குள்ளே தண்ணி காட்டிடணும். பால் கறந்துட்டு நீங்கள் தண்ணி காட்டலாம், அல்லது தண்ணி காட்டிட்டு நீங்கள் பால் கறக்கலாமுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தீவனம் எப்பவும் போல் வைக்கிப்புல் சோளத்தட்டு நம்ம போட்டுக்கணும். அதிக வெயிலுக்கு எருமை போகக்கூடாதுங்க. போச்சுன்னா பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இந்த மாதிரி வரும். இல்லை அப்படின்னா பால் வந்து ரொம்ப குறையுங்க. மழை காலத்தில் பிரச்சனை இருக்காது. நீங்கள் எவ்வளோ மழை எவ்வளோ சேறு சகதியில் வேணாலும் எருமைகளை கட்டிக்கலாம், எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. ஆனால் வெயிலுக்கு மட்டும் நீங்கள் எருமையை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பால் குறையும் அல்லது காய்ச்சல் இந்த மாதிரியான உபாதைகள் வந்து கண்டிப்பாக வருங்க. எருமைகளை நம்ம முறையாக பராமரிக்கிறோம், நிழலில் கட்டி முறையாக மேலுக்கு தண்ணி ஊற்றி விட்டு அடை தீவனம் கரெக்டாக நாம் கொடுத்து தீவன முறையில் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு வரோம் அப்படின்னா நல்ல கறவை இருக்குங்க. நம்மளுடைய ஆதிரா கேட்டல்ஸில் நல்ல எருமைகள், நல்ல தரமான எருமைகள், நல்ல கறவை இருக்கிற எருமைகள், நல்ல குணமான எருமைகள் தான் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இந்த மாதிரியான தரமான எருமைகளை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எருமைகளை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்காம் ஈத்து நாட்டின எருமைங்க. எருமை நல்லா கொம்பு தலையில் நல்லா கழியாமல் இருக்குங்க. மூக்கரியிலிங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடசலான உடம்புங்க. நல்லா தெளிவான முக அமைப்பில், தெளிவான உடல் அமைப்பில் ஒரு எருமை இருக்குது. கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். காலையில் 4, சாயந்தரம் 3. நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல கறவையில் ஒரு எருமை இருக்குதுங்க. காம்புகள் 4 பூக்காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல எருமையாக வேணும், நல்ல கறவையில் ஒரு வீட்டு தேவைக்கு பூர்த்தி பண்ணுற அளவுக்கு குறைஞ்ச விலையில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். நாட்டு எருமையாக இருக்குதுங்க. பால் வந்து நல்லா கறக்குமுங்க. கறவைக்கு நிற்கிறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கும் நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். பால் வந்து ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறவையில் ஒரு எருமை வேணும், நல்ல மடிகால் சுத்தத்தில் ஒரு தெளிவான எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. நல்ல எருமையாக இருக்குது, நாட்டு எருமையாக இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கிறக்கூடிய தரத்தில் ஒரு எருமை இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆதிரா கேட்டல்ஸுக்கு நேரில் வாங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட எருமைகள் இருக்குது, கன்றெருமைகள் இருக்குதுங்க. நாட்டு மாடுகள், கிடாரி கன்றுகள், காராம்பசு கன்றுகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் தெளிவுபடுத்தி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து கட்டி கொடுத்துட்டு நான் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கோங்க. நல்ல எருமைகள், நல்ல மாடுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.